வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான தொகுதி பங்கீடு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி டெல்லி போனார்ல, அமித்ஷாவை போய் பார்த்தார்ல. அமித்ஷாவை பார்க்கும்போது அமித்ஷா வந்து சில விஷயங்களை வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டார். அது திருச்சி வந்தபோது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவே விரும்பலை. அதே சமயத்தில் வேலுமணியை சந்திச்சார். வேலுமணியை சந்திக்கும் போது வேலுமணிகிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். கட்சியை வந்து யார் வழி நடத்துனாலும் அது பாட்டுக்கு நடக்கும். அதிமுக பொறுத்த வரைக்கும் யார் வழி நடத்துறது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை உள்ளாக்கிற வேணாம், இதை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவை பற்றி தெரியும். டப்புன்னு கட்சியில் தலைமையை மாற்றி விட்டாங்க அப்படின்னா உள்ளதும் போச்சு அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு உடனே என்ன செஞ்சார், தடப்படான்னு டெல்லி போயிட்டார். டெல்லி போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். கூட்டணியை என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, யார் கூட கூட்டணி சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, யாரோடையும் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலை, திமுக வலுவான கூட்டணி அமைப்போடு உட்காந்துருக்குது, அந்த கூட்டணியை எதிர்த்து நம்ம போராடணும் அப்படின்னோம்னா சும்மா அதிமுக பாஜக இவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே நாங்கள் அன்புமணிகிட்ட பேசிட்டோம், அன்புமணியோட நீங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு செய்தியாளர் சந்திப்பில் பாமகவோட கூட்டணி முடிச்சாச்சுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரின்னு உடனே சென்னைக்கு வந்தார், அன்புமணியே வந்தார், ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கிட்டு அவங்க எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அமித்ஷா சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காரு. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேருமே கூட்டணிகளை கொண்டு வரணும், அது இல்லாமல் டெல்டா தென் மாவட்டங்களில் நம்ம ஜெயிக்கணும், அதிமுக பாஜக கூட்டணி பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கிறார். இதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வந்து டெல்டா மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் முக்கியமான சமூகத்தை சேர்ந்த சில பல சமூகங்கள் இருக்குது. அவங்க எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க மாட்டாங்க. டிடிவி தினகரன் கூட ஏற்றுக்கலாம், ஓபிஎஸ் கூட ஏற்றுக்கலாம், அவங்க வந்து பின்தொடர்றவங்க கூட வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இங்கே வந்து பியூஷ் கோயல் வந்து பேசிட்டு போகும்போது கூட அவர் அந்த விஷயத்தை தான் சொன்னார். பியூஷ் கோயல் கூட வந்து அமித்ஷாட்ட பேசும்போது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க வந்து தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவு. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே அதிமுக கூட்டணியில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் டிடிவி தினகரனா அதிமுக கூட்டணியில் இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார். நீங்கள் வேணால் என்டிஏ கூட்டணியில் வேணால் அவங்கள சேர்த்துக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அவங்களுக்கு அதிக தொகுதிகளை கொடுக்கக்கூடாது, அதிக தொகுதிகள் கொடுத்தீங்கன்னா திரும்பவும் எங்களுக்கு குடைச்சல் கொடுப்பாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய வருத்தத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறார். அவருடைய வருத்தம் பயம் எல்லாமே அதுதான். எங்கே அதிக தொகுதிகளை கொடுத்துட்டாங்க, டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கு அதிக தொகுதிகளை கொடுத்துட்டாங்க, இல்லை அதிக தொகுதிகளை அவங்க தென் மாவட்டங்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க எதிர்காலத்தில் அதிமுகவில் ஒரு குடைச்சல்ல கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அந்த பயத்தை அமித்ஷாவிட்டையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அமித்ஷாவும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை இல்லை. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் வந்துட்டார். ஆனால் இப்போ 28ஆம் தேதி ஜனவரி 28 வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் பாஜகவோட மகளிர் அணி மாநாடு ஒன்று நடக்குது. இந்த இதில் வந்து கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே வந்து ஸ்டேஜ் ஏற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ஒன்றும் பெருசாக கூட்டணி கட்சியோட ஒரு இதே இல்லையே, இன்னும் ஒரு முடிவு எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ சர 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 சரன்னு பொங்கல் முடிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வேக வேகமாக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. சரி, யார் யாருக்கு எவ்வளவு தொகுதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கடைசியாக ஃபைனல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதிமுகவுக்கு 140 தொகுதிகள், அவங்க வந்து தனிப்பெரும்பான்மையில் இந்த 140 தொகுதிகளை வந்து ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. பாஜகவுக்கு 94 இடங்கள் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற இடங்கள் எல்லாமே பாஜக கொடுத்துருவாங்க. இதில் பாஜக வந்து என்ன செய்யணும்னா, இவங்க தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவாங்கல்ல, இவங்க தலைமையில் இல்லை, இவங்க வந்து ஒரு கூட்டணியை வந்து பேரம் பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாருமே வரல. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு ஒரு 140 தொகுதியை கொடுத்தாச்சு. நீங்கள் 140 தொகுதியில் உங்களுக்கு மீதி 94ல் 40 தொகுதிகளில் பாஜக வந்து போட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க தாமரை சின்னம் அவங்களுக்கு இருக்குது, அதனால் போட்டி போடுவாங்க. அன்புமணி ராமதாஸுக்கு வந்து 17 தொகுதி கொடுக்கறது மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. தேமுதிகவுக்கு 10 தொகுதி தான் அப்படிங்கிறதே முடிவு பண்ணிட்டாங்க. இது பிரேமலதா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. பிரேமலதா என்ன கேட்குறாங்க, நீங்கள் அன்புமணி ராமதாஸ் பாமகவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, 17, எங்களுக்கு 18 + 1 அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. காரணம் என்னென்னா, நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக இருக்கோம், வட மாவட்டங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக இருக்கிறோம். எங்களுடைய ஓட்டு என்ன அப்படிங்கிறது தெரியும், எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் 18 + 1 அப்படின்னா பேசுங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டும் 18 தொகுதியும் கொடுங்க, 10 தொகுதியெல்லாம் எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க பாஜகவோட பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாங்க. பாஜக வந்து எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை பண்ணியிருக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸோட ஓட்டு பாமகவுக்கும் வேணும், பாஜகவுக்கும் வேணும், தேமுதிக ஓட்டும் வேணும். தேமுதிகவுக்கு இருக்கிற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் 10 தான் தர முடியும் அப்படிங்கிறது பாஜகவோட எண்ணம். இன்னும் வந்து திமுகவோட அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. திமுக வந்து தேமுதிகவுக்கு வந்து 8 சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் தருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபைனலாக நிற்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தேமுதிக இந்த சைடு போகலாமா அந்த சைடு போகலாமா, தேமுதிக எதிர்பார்க்குற சூட் கேஸ் எல்லாமே தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தேமுதிக கடைசியில் அதிமுக பாஜக கூட்டணியில் தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, தேமுதிகவுக்கு எப்படின்னா ஓபிஎஸ்க்கு எவ்வளவு அப்படின்னா ஓபிஎஸ்க்கு 10 தொகுதி. என்னடா இது, ஓபிஎஸ் கட்சி கிட்சியெல்லாம் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவர் வந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம்னு மாற்றி வச்சிருக்கிறாரு, அவ்வளோதான். மற்றபடி அவருக்கு எப்படி 10 தொகுதிகள் கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வரலாம். அதில் தான் ஒரு ப்ளஸ்ஸே வச்சிருக்கிறாங்க பாஜக. டிடிவி தினகரனுக்கும் 10 தொகுதி ஒதுக்குறாங்க. சரி, கிருஷ்ணசாமிக்கு 2 தொகுதி, பாரிவேந்தருக்கு 2 தொகுதி, ஜான் பாண்டியனுக்கும் ஜேசி சண்முகத்துக்கும் அப்புறமா கொங்கு சமூகம் சேர்ந்த ஒரு கட்சிக்கும் வந்து ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து ஓபிஎஸ்க்கு 10 தொகுதி ஒதுக்கியிருக்காங்களே, ஓபிஎஸ்க்கு 10 வேட்பாளர்கள் ஓபிஎஸ் ஆதரிக்கக்கூடிய நபர்கள் 10 பேருக்கு தென் மாவட்டங்களில் ஒரு சீட்டு தராங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சின்னத்தில் போட்டி போடுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா அவர் சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டி போட்டார். சுயேட்சை சின்னத்தில் போட்டி போட்டதுக்கே வந்து அதிமுக காரங்க என்ன எல்லாம் சொல்கிறாங்க, ரெட்டை இலை சின்னத்தை எதிர்த்து அவர் போட்டி போட்டார், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு எப்படி அதிமுகவில் இடம் கொடுக்க முடியும் அப்படின்னு நீதிமன்றத்தில் இது ஒரு பாயிண்டாகவே வைக்கிறாங்க. அவர் சுயேட்சையாக தானே போட்டி போட்டார், அவருக்கு சீட்டு நீங்கள் கொடுக்கல, அவருடைய செல்வாக்கை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நின்றார் அப்படிங்கிற மாதிரி அவரும் கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு 10 தொகுதியை ஒதுக்கி அவரை தாமரை சின்னத்தில் போட்டி போடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஓபிஎஸ் எப்படி இருப்பார்? அதுதான் பெரிய பிரச்சனை இப்போ ஓபிஎஸ்க்கு. ஓபிஎஸ் இப்போ தாமரை சின்னத்தில் 10 பேருக்கு 10 அவருடைய ஆதரவாளர்களுக்கு தாமரை சின்னத்தில் நிற்க போகிறாங்க. பாஜகவோட பிளானே இதுதான். ஓபிஎஸ்ஸை வச்சு தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. தென் மாவட்டங்களில் பாஜகவில் வந்து முக்கியமான ஒரு தலையாக ஓபிஎஸ்ஸை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. ஓபிஎஸ் ஓகே சொன்னால் ஓபிஎஸ்க்கு வந்து அதிமுக வேணாம் அப்படின்னு தூக்கி விட்டறிஞ்சால் பாஜகவில் ஒரு முக்கியமான பொறுப்பு பதவி எல்லாமே தேடி வரும், கவர்னர் பதவி கூட தேடி வரும். அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து பேரம் பேசுகிறாங்க. ஓபிஎஸ் எப்படி தாமரை சின்னத்தில் போட்டி போடுவார்? போட்டி போட்டார் அப்படின்னா அவர் பாஜக கட்சியை சேர்ந்தவராக மாறிடுவார், பாஜகவுக்குள்ளே போயிட மாதிரி ஆகிடும். அப்படி பாஜகவுக்கு போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதிமுக நீதிமன்றத்தில் அவர் கிளைம் பண்ணுற எல்லா விஷயமும் இது பண்ணிட்டோம். அது இல்லாமல் ஓபிஎஸ் வந்து அவர் கட்சியில் தேர்தல் சந்திக்காமல் அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய பையன், இப்படி எல்லாருக்குமே வந்து வேணா சீட்டு வாங்கி கொடுக்கலாம். இந்த 10 சீட்டில் வந்து நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்க போகிறீங்க, தாமரை சின்னத்துலேயும் நின்றுட்டு போங்க அப்படின்னு சொல்லி தாமரை சின்னத்தில் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு இது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை, என்ன முடிவு எடுக்கிறதுன்னே ஒன்றுமே புரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரு. டிடி தினகரனுக்கும் 10 தொகுதிகள், 10 தொகுதிகளில் அவர் குக்கர் சின்னத்தில் தான் நிற்பார். சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு சாதகமான தொகுதிகளை கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ அன்புமணி ராமதாஸுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, அந்த தொகுதிகளில் மட்டும் அவர் நின்றாருன்னா ஜெயிக்க முடியும். ஆனால் அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இவங்க வலுவாக நின்றுவாங்க. அதனால் 2:1, 2 தொகுதியில் வந்து உங்கள் விருப்ப தொகுதியாக இருந்தால் ஒரு தொகுதி இவங்க விருப்பப்பட்டது, அதிமுக விருப்பப்பட்டது இல்லை பாஜக விருப்பப்பட்ட தொகுதியில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ 17 தொகுதியில் நிற்கிறாரு அப்படின்னா 7 தொகுதி அவங்க விருப்பப்பட்ட தொகுதியில் நிற்பாங்க, 10 தொகுதி வந்து எல்லாம் எந்த தொகுதியாவது கலந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ சூழ்நிலை. அது எல்லாத்துக்குமே அது பொருந்தும், ஓபிஎஸ்க்கும் பொருந்தும். ஓபிஎஸ் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களை தாண்டி கொங்கு பெல்ட்டில் கொண்டு போய் கொடுத்து ஓபிஎஸ் ஆதரவாளர் தாமரை சின்னத்தில் நில்லுனாலும் பரவாயில்ல நின்றுவார். கரூர் சைடு நில்லுனாலும் நிற்க சொன்னாலும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் நிற்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம் ஓபிஎஸ்க்கு. என்ன பண்ணுறது? இதுக்கு ஓகே சொன்னால் ஓபிஎஸ் வந்து இப்போ ஜனவரியில் 28ஆம் தேதி கன்னியாகுமரியில் நடக்கிற பிரதமர் கலந்து கொள்கிற மகளிர் மாநாட்டில் ஓபிஎஸும் ஸ்டேஜ் ஏறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸ் கையில் தான் இருக்குது முடிவு எடுக்கிறதெல்லாம். ஓபிஎஸ் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் தோணுதோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.